செம்மணி மனித புதைகுழி விவகாரம் இன்றைக்கு தாயகத்தில் மட்டுமல்ல, இலங்கையில் மட்டுமல்ல, சர்வதேச மட்டத்திலேயும் பேசுபொருளாகியிருக்கின்றது. இதுவரை 52 வகையான எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகளும் உள்ளடக்கம் என கூறப்படுகிறது. சிறுவர்கள் பயன்படுத்துகின்ற புத்தகப்பை, பொம்மை, காப்பு என்பனவும் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. குவியல் குவியலாக சில இடங்களில் எலும்புக்கூடுகள் இருந்ததாக கூறப்படுகிறது. தண்ணீர் செல்கின்ற அந்த வாய்க்காலை வெட்டிய போது கூட அங்கேயும் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக பார்க்கின்ற போது செம்மணி பிரதேசம் முழுவதும் புதைகுழிகளாக இருப்பது போலத்தான் ஒரு தோற்றம் தெரிகின்றது. அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த புதைகுழி அகழ்வை விரும்பி அதனை செய்கின்றது என்று சொல்லி கூறிவிட முடியாது. அதற்கு ஏற்பட்ட நிர்பந்தம் காரணமாகத்தான் அவர்கள் அதற்கான சம்மதத்தை தெரிவித்து அந்த அகழ்வு நடவடிக்கைகளில் இறங்கி இருக்கின்றார்கள். இந்த அவர்களுக்கு ரெண்டு வகையான நிர்பந்தம் இருக்கிறது. ஒன்று, இது ஒரு நீதிமன்ற கட்டளை என்ற வகையில் அந்த கட்டளையை பேண வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கின்றது. ரெண்டாவது, ஐ.நா மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் செம்மணி புதைகுழியை வந்து பார்த்த பின்னர் அந்த விவகாரத்துக்கு ஒரு சர்வதேச பரிமாணம் வந்துட்டு, ஆகவே சர்வதேச பரிமாணமுடைய ஒன்றை அவர்களால் தட்டி கழித்து விட முடியாத நிர்பந்தமும் இருக்கின்றது. இந்த ரெண்டு நிர்பந்தம் காரணமாக அவர்கள் இந்த அகழ்வு முயற்சிகளில் ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றார்கள். இதெல்லாம் அவர்களாகவே தேடி கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிகள் அல்ல, தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிகள் தான். இங்கே அகழ்ந்த இப்போ தற்போது அகழ்ந்த அண்மை காலத்தில் அகழ்ந்த புதைகுழிகள் எல்லாமே தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிகளாகத்தான் இருக்கின்றன. அது கொக்கு தொடுவா புதைகுழியாக இருக்கலாம், மன்னார் திருக்கேஸ்வரம் புதைகுழியாக இருக்கலாம், செம்மணி புதைகுழியாக இருக்கலாம். இந்த புதைகுழி கூட ஒரு தகனமேடை அமைப்பதற்காக நிலத்தை தோண்டிய போதுதான் இந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. ஆகவே இதில் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அது தானாக முயற்சி செய்து நடந்த அகழ்வு என்று சொல்லி கூறிவிட முடியாது. மற்ற பக்கத்தில் ஏனைய புதைகுழிகள் பல இருக்கின்றன என்று கூறிய போதும் அரசாங்கம் அதை தட்டி கழிக்கின்ற நிலைகள்லாம் காணப்படுகிறது. வேறும் பல இடங்களில் இருக்குன்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்திலேயே கூறியிருந்தார். ஆனால் அதனை தட்டி கழிக்கின்ற ஒரு செயற்பாட்டைத்தான் அரசாங்கம் முன்னெடுத்து வர்றதையும் நாங்கள் பார்க்கணும். இது அரசாங்கத்தினுடைய விருப்பமின்மையை காட்டுகிறது என்பதுதான் உண்மை என்று நான் நினைக்கின்றேன். அதே வேளையில் இந்த புதைகுழிகள் தொடர்பான திசைதிருப்பல் கதைகளும் கட்டி எழுப்பப்படுவதையும் நாங்கள் பார்க்கிறோம். இது இராணுவத்தினுடைய புதைகுழியாக இருக்கலாம், அல்லது என்ன இயக்கங்களினுடைய புதைகுழிகளாக இருக்கலாம் என்று கூட திசை மாற்றல் கதைகள் வருகின்றன. ஆனால் இவை எல்லாவற்றையும் மீறி இந்த விவகாரம் ஒரு சர்வதேச ரீதியாக பேசுபொருளாக வந்திருக்கிறது என்று தான் கூற வேண்டும். இந்த புதைகுழி விவகாரத்தை உண்மையில் தொடக்கி வச்சது கிருசாந்தியினுடைய புதைகுழி தான். 1996ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 7ஆம் தேதி கிருசாந்தி பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அவர் மாத்திரமல்ல, அவரை தேடிச் சென்ற அவரது தாயார், அவருடைய சகோதரன், அவருடைய உறவினர்களும் சேர்த்து கொலை செய்யப்பட்டார். இது வேறொருவற்றை ஆட்சி காலத்தில் நடக்க இல்லை. ஒரு சிறந்த அரசியல்வாதி என்று சொல்லப்படுகின்ற சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்தபோதுதான் இந்த கொலைகள் எல்லாம் நடந்திருக்கின்றன. அது ஒரு அறச்சீற்றத்தை தமிழ் மக்கள் மத்தியில் உருவாக்கியமையினால் அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் அரசாங்கத்துக்கு ஏற்பட்டது.